நல்லா ஒரு படித்தவங்க, very good salary, forty plus lakhs சம்பாதிக்கிறாங்க. நோட்டீஸ் வந்திருக்கு பத்து லட்ச ரூபா கட்ட சொல்லிட்டு. அவங்க என்ன என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் இன்கம் டேக்ஸ் லாகின்ல பாஸ்வேர்டை செக் பண்ணுறோம். செக் பண்ணும்போது ஏதோ ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துருக்காங்க. இதுக்கு எல்லா செக்ஷனும் ஃபில் கிளைம் பண்ணிட்டு டேக்ஸ் ஜீரோவே பண்ணிட்டாங்க. அவங்க எவ்வளோ அமௌண்ட் ரீஃபண்ட் பிடிச்சாங்களோ மொத்த அமௌண்ட் ரீஃபண்டை கேட்டிருக்காங்க. அசியூம் நான் வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே ரெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா ரூல் படி கேஷ் டென் தௌசண்ட் மேலே கொடுக்கவே கூடாது. அண்ட் அதுக்கு மிஞ்சி நான் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் ஹெச்ஆர்ஏ கிளைம் பண்ணும்போது உங்கள் கம்பெனியை ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பான். So what ever rental income நீங்கள் டிக்ளேர் பண்ணீங்களோ அதில் தான் தேர்ட்டி பர்சன்ட் நீங்கள் கிளைமே பண்ண போகிறீங்க. நீங்கள் பத்து லட்சம் காமிச்சா மூணு லட்சம் கிளைம் பண்ண போகிறீங்க, அஞ்சு லட்சம் காமிச்சா ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் கிளைம் பண்ண போகிறீங்க. ஸோ என்ன ரெண்ட் ரிசீவ் பண்ணீங்களோ அதில் தான் வந்து உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிடக்ஷன்ஸ் அவங்க கொடுக்குறது.
இப்போ நான் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டில் இருக்கிறேன்னா மாதம் வந்து மெயின்டெனன்ஸே வந்து ஐயாயிரம் ரூபாய் ஒரு மாதம் கட்டுறேன்.
ம் கரெக்ட்.
ஐயாயிரம் ரூபாய் நான் கட்டுறதை வந்து ஓனர் ரெண்ட் ஓனருக்கு கொடுக்கறது பெட்டரா, இல்லை நான் டேரெக்டாக அசோசியேஷனில் கொடுத்துட்டு ஏதாவது டிடக்ஷன் மாதிரி ஏதாவது கிளைம் பண்ண முடியுமா? சரி, அதுக்கப்புறம் இந்த பெயிண்டிங் அடிக்கிறது இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லி
அதில் எந்த டிடக்ஷன்ஸும் கிடையாது. அதுக்கு தான் வந்து கவர்மெண்ட்டே தேர்ட்டி பர்சன்ட் ஸ்டாண்டர்டாக கொடுக்குறது.
கோவிட் டைம் மாதிரியான ஒரு டைமில் வந்து வெக்கேட் ஆயிடுச்சு.
ம்
வெக்கேட் ஆகிட்டு ஆறு மாதத்துக்கு வந்து எனக்கு ரெண்ட்டே வரல. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இந்த ஆறு மாதத்துக்கு நான் வாடகை வாங்கலைன்னா என்னால் கிளைம் பண்ண முடியுமா?
இப்போ ரீசெண்டாக ஒரு கிளைண்ட் நம்ம பண்ணியிருந்தோம். கிளைண்ட் வந்து பெருங்குடியில் இருக்காரு. அவரோட வீடு வந்து தாம்பரத்தில் ஒரு ரெண்டு வீடு வச்சிருக்காரு. எனக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் நான் அவருக்கு ஐடி ஃபைல் பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கே தெரியாது, அவர் எங்கேயும் டிஸ்க்ளோஸே பண்ணல. He has rental இன்கம்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது ஏஎஸ் ரிப்போர்ட் செக் பண்ணும்போது தெளிவாக வந்துடுச்சு. Husband sixty thousand, husband wife twenty thousand இருக்காங்க. முன்னாடியே பிளான் பண்ணிட்டு யாருக்கு கிளைம் பண்ண பெனிஃபிஷியலாக இருக்குமோ ரெண்ட் அவங்க அக்கௌண்ட்லேருந்து தான் போகணும். இது இது எங்கே இங்கே பெரிய லேக் எங்கன்னு தெரியுங்களா? நான் தப்பு பண்ணுறேன், ஆனால் என்னை யாரும் கேள்வி கேட்கல. நான் தப்பு பண்ணுறேன், ஆனால் என்னை யாரும் கேள்வி கேட்கல.
வணக்கம் கிரி.
வணக்கம் சார்.
போன செக்மெண்ட்டில் சேலரி பற்றி நல்லா நிறைய இன்புட்ஸ்லாம் கொடுத்தோம். இந்த செக்மெண்ட்டில் இந்த அஞ்சு ஹெட்டிங் பேசையில் ரெண்டாவது ஹெட்டிங் வந்து income from house property.
Yes.
So எனக்கு தெரிஞ்ச இன்கம் டேக்ஸில் யார் வேணால் எவ்வளோ வீடு வேணால் வச்சுக்கலாம். அஞ்சு வீடு வச்சுக்கலாம், பத்து வீடு வச்சுக்கலாம், பதினஞ்சு வீடு கூட வச்சுக்கலாம், வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ஆக்டில் எத்தனை வீடு வரைக்கும் நான் வச்சுக்கலாம்?
ம் சி இன்கம் டேக்ஸ் பொறுத்த நீங்கள் சொன்ன மாதிரி there is no count. நீங்கள் உங்களுக்கு எனக்கு ஒரு நூறு வீடு இருக்கா, நீங்கள் நூறு வீடு வச்சுட்டு நீங்கள் தாராளமாக கிளைம் பண்ண முடியும். அண்ட் இங்கே வந்து ஒரு சின்ன இந்த வாட்டி லேட்டஸ்ட்டாக கொடுத்த பட்ஜெட்டில் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பத்து வீடு பதினஞ்சு வீடு வச்சிருக்குன்னா அது ஒரு பிஸ்னஸாக கன்சிடர் பண்ணிக்கிட்டு, நான் ரெண்டிங் வீடு ஒரு பிஸ்னஸாக கன்சிடர் பண்ணிவிட்டு அது பிஸ்னஸ் ரெவன்யூன்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய எக்ஸ்பென்ஸ்லாம் கிளைம் பண்ணது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த பட்ஜெட்டில் என்ன சொல்லுங்க, நீங்கள் அந்த மாதிரிலாம் கிளைம் பண்ண முடியாது, ரெண்டல் இன்கமாக தான் கன்சிடர் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வரணும் சப்சிக்வெண்ட்டாக. பட் பேசிக்காக ஒரு காமன் மேனை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு ரெண்டு வீடு இருக்குது, மூணு வீடு இருக்குன்னா தாராளமாக he can claim it, no problem. It is there is no count, he can claim. So whatever rental income receipt வருதோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அவங்க கேட்குற கேள்வினா, சார் நான் வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கேன், நான் வந்து ஒரு சின்ன சிவில் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் வாட்ச்மேன் போட்டிருக்கேன், சுற்றி ஃபென்சிங்லாம் போட்டிருக்கேன், இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன், அது எல்லாமே நான் க்ளைம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டே ஸ்டாண்டர்டாக ஒரு டிடக்ஷன், அதாவது வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் அவங்களே ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கொடுத்துறாங்க. So whatever rent you received in your bank, அந்த தேர்ட்டி பர்சன்ட் கவர்மெண்ட்டே பெனிஃபிட் கொடுத்துரும். இது இல்லாமல் நீங்கள் அதுக்கு அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டிக்கு பேமெண்ட் பண்ண வாட்டர் டேக்ஸ், கார்பரேஷன் டேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நீங்கள் வந்து க்ளைம் பண்ணிக்கலாம். கிளைம் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் தான் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய ஸ்லாப் ரேட் படி, நீங்கள் இண்டிவிஜுவலாக இருக்கீங்கன்னா உங்களோட ஸ்லாப் ரேட் படி டேக்ஸ் வந்து கால்குலேட் ஆகும். ஸோ மற்றபடி இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறதுக்குன்ட்டு ஒன்றும் கிடையாது சார்.
சரி, இப்போ வந்து நான் ரெண்டு வீடு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வீட்டில் நான் ஏற்கனவே இருக்கேன், இன்னொரு வீடு எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க.
ஓகே.
ஸோ நான் இருக்கிறது டூ பெட்ரூமு, எங்கள் அப்பா அம்மா இருக்கிறது சிங்கிள் பெட்ரூமில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போது இந்த சிங்கிள் பெட்ரூமில் எனக்கு எந்த விதமான வாடகையும் வரல, ரெண்டுமே சென்னையில் தான் இருக்குது.
ஓகே ஓகே
அப்போது இந்த ரெண்டாவது வீட்டுக்கு நான் வந்து வருமானம் வந்த மாதிரி காமிச்சு டிக்ளேர் பண்ணணுமா, இல்லை இன்கம் டேக்ஸ் ஆக்டில் இந்த ரெண்டாவது வீட்டுக்கு இன்கம் வரல, ஏன்னா நான் வாங்கலை, வரலன்னு சொல்லி பண்ண முடியுமா?
சரி, நீங்கள் இன்கம் உங்களுக்கு வரலன்னா நீங்கள் வரலன்னா டிக்ளேர் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் இன்கம் வந்திருந்தால் மட்டும் நீங்கள் டிக்ளேர் பண்ணணும். இது வந்து இந்த ஒரு கேஸ் நான் ப்ராக்டிக்கலாக ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஒன் ஆஃப் my கிளைண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா he have salaried income but he has a house property. மொத்தம் மூணு வீடு வச்சிருக்காரு. ஒன்றுத்தில் அவர் ஸ்டே பண்ணுறாரு, ரெண்டாவதுல நீங்கள் சொல்லுவாங்க அப்பா அம்மா ஸ்டே பண்ணுறாங்க, மூணாவதுல அவர் பிரதர் ஸ்டே பண்ணுறாரு. பிரதர் ஸ்டே பண்ண ப்ராப்பர்ட்டிக்குமே அவங்க அப்பா அம்மா ஸ்டே பண்ண ப்ராப்பர்ட்டிக்குமே is not collecting any rent. But மூணு வீடுமே இவருடைய தான். அண்டு அதுக்கு முன்னாடி வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு வீடை ரெண்ட்டுக்கு விட்டு இருந்திருக்காரு. ரெண்டு வீடு ரெண்ட்டுக்கு விட்டு ஒரு ஒரு டெனண்ட்டை காலி பண்ணும்போது நேரம் ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி காலி பண்ண அப்பா வந்தார், இன்னொரு டெனண்ட் பிரதர் வந்தார். பட் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன, already revenue income interest rental income வந்திருக்கு, பட் சடனாக இப்போ ஸ்டாப் ஆயிருக்கு. இந்த மாதிரி கேஸில் தான் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக கொஷின்ஸ் ரேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் லாஸ்ட் இயர் வந்திருக்கீங்க, இந்த வாட்டி டிப் பண்ணியிருக்கீங்க, அப்போ வந்து நம்ம பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் எவிடன்ஸாக கொடுக்கலாம், ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்கலாம், இது போல் இவங்க தான் இருக்காங்கன்னு கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. நம்ம we have to give a declaration. Suppose நான் வீடு வா கட்டினதுலேருந்தே வந்து என்னுடைய ரெண்ட்டுக்கெல்லாம் இல்லை, என்னோடய பேரண்ட்ஸ் இப்படி தான் இருக்காங்கன்னு நீங்கள் டிக்ளேர் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது.
கண்டிப்பாக. இப்போ நான் வந்து இன்னொரு இது பண்ணுறேன். இப்போ நான் ஒரு வருஷம் நான் டிக்ளேர் பண்ணிட்டேன்.
ம்
பண்ணதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த வீடு வந்து இந்த கோவிட் டைம் மாதிரியான ஒரு டைமில் வந்து வெக்கேட் ஆயிடுச்சு.
ம்
வெக்கேட் ஆகிட்டு ஆறு மாதத்துக்கு வந்து எனக்கு ரெண்டே வரல. ஸோ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இந்த ஆறு மாதத்துக்கு நான் வாடகை வாங்கலைன்னா என்னால் கிளைம் பண்ண முடியுமா, இல்லைன்னா அவங்க வந்து ஒரு நோஷனல் ரெண்ட் மாதிரி போட்டு என்கிட்ட இருந்து காசு வாங்கிடுவாங்களா?
இதுவும் நேச்சுரல் கலாமிட்டிஸ் எல்லாருக்கும் நடக்குது அப்படின்னா அது அந்த டைமில் அவங்களே விட்டுடுவாங்க, ப்ராப்ளம் இல்லை. பட் ஸ்பெசிஃபிக்காக இப்போ நார்மல் இந்த இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸ் எடுத்துங்களேன், நார்மலாக இருக்குது, ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் ரெகுலர் ரெண்ட் வந்து ஒரு அசியூம் ஒரு ஐம்பதாயிரரூபா ஒரு மாதத்துக்கு கம்மி ஆறு லட்ச ரூபா ரெண்ட் காமிச்சிருக்கீங்க. திடீர்னு உங்களோட இன்கம் ஃப்ரம் ரெண்டல் பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ்க்கு வருது, ஆல்மோஸ்ட் ஃபோர் லேக்ஸ் டிப் ஆகுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்னோட வீட்டில் வந்து ஒரு லாஸ்ட் எட்டு மாதம் வந்து யாருமே வந்து தங்கலை, எட்டு மாதம் வெக்கேட் ஆகுது, ஏதோ நான் ஒரு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணேன், ஏதோ சம் அதர் ரீசன் வைக்க வரலன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். பட் கவர்மெண்ட் அது பிளைண்டாக நம்பணும்னு அவசியம் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்க்ரூட்னிக்கு செலக்ட் ஆகிற கேசஸ் ரொம்ப கம்மி தான். அதில் உங்களோட கேஸ் ஸ்க்ரூட்னிக்கு செலக்ட் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு அவங்க கேட்குற எவிடன்ஸ் பேங்க் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான். ஸோ அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து குறிப்பிட்ட டேட்ஸில் என்ன அமௌண்ட் வந்திருக்குன்னு செக் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து அந்த நாலு மாதம் தான் வந்திருக்குன்னா நம்ம அவங்க நோட்டீஸ் கொடுக்கும்போது நம்ம have to give reply, this is my bank statement, இதாவது ரெண்ட் வாங்குறேன் பாருங்கள், ஃபோர் மந்த்ஸ் தான் வந்திருக்கு, டோட்டல் ரெண்ட் ரிசீவ்டே இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அது கிளாரிஃபிகேஷன் வந்து சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் அட்டாச் பண்ணிங்கன்னா அவங்க அதை அக்செப்ட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் பேங்க்கில் எக்ஸஸாக வந்திருந்து நீங்கள் கம்மியாக காமிச்சிருந்தீங்கன்னா டெஃபினட்டாக will God அதுக்கான டாக்ஸஸ் என்ன இருக்கும், இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கும், you have to pay it. And நீங்கள் பேசும்போது என்ன சொன்னீங்க, நான் இல்லை எந்த கம்மி ரெண்ட்டுக்கும் டிடக்ஷன் எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு. So what ever rental income நீங்கள் டிக்ளேர் பண்ணீங்களோ அதில் தான் தேர்ட்டி பர்சன்ட் நீங்கள் கிளைமே பண்ண போகிறீங்க. நீங்கள் பத்து லட்சம் காமிச்சா மூணு லட்சம் கிளைம் பண்ண போகிறீங்க, அஞ்சு லட்சம் காமிச்சா ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் கிளைம் பண்ண போகிறீங்க. ஸோ என்ன ரெண்ட் ரிசீவ் பண்ணீங்களோ அதில் தான் வந்து உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிடக்ஷன்ஸ் அவங்க கொடுக்குறது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ வந்து சேலரி பற்றி பண்ணோம். நீங்கள் அதில் வந்து ஹெச்ஆர்ஏ பற்றி நீங்கள் வந்து ஒரு கவர் பண்ணியிருந்தீங்க.
ம்
இப்போ சென்னையில் இருக்கிறவங்களாம் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னாக்க, சார் வீட்டு வாடகையை வந்து இந்த பேங்க்கில் போட்டுறாதீங்க, ஸ்டேட்மெண்ட்லலாம் வருது, எனக்கு மாதம் வந்து பதினஞ்சாயிரமோ பன்னெண்டாயிரமோ அதை வந்து எனக்கு கேஷாக கொடுத்துருங்க அப்படின்னு.
ம்
அவருடைய பேசிக் சேலரி பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் தான் இருக்குது. ஸோ இருபதாயிரத்தில் சென்னையில் இருக்கும் போது ஒரு பத்தாயிரம் வரைக்கும் அவரால் வந்து வாடகை கொடுத்து இருக்க முடியும்.
ம் ம்
ஆனால் ஹவுஸ் ஓனர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து பேங்க்கில் போடக்கூடாது, கேஷாக தான் கொடுக்கணும் அப்படிங்கிறாரு.
கொடுக்கணும்.
இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனை அதை நான் வந்து எக்ஸ்பென்ஸாக கிளைம் பண்ண முடியுமா? ஏன்னா நான் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க.
எஸ் எஸ்
இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நேயர்களுக்கு என்ன சொல்லுவீங்க? அந்த மாதிரி ஓனர் வந்து வாங்க மாட்டேன்றான.
இது வந்து அகைன் இதுவும் ஜென்ரலாக இருக்கக்கூடிய இஷ்யூ தான். இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு வீட்டில் டெனண்ட்டில் ஸ்டே பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு ஒரு அஞ்சு பிளாக் இருக்குது, நான் ஒரு பிளாக்ல நான் ஸ்டே பண்ணியிருக்கேன். லேண்ட்லார்டுக்கு வந்து இதெல்லாம் ரெண்டல் இன்கம். அவங்க எல்லாமே பெரும்பாலும் லேண்ட்லார்டு சொல்கிறது என்னென்னா, கேஷாக கொடுத்துருங்க தம்பி, எனக்கு அக்கௌண்ட்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் நீங்கள் அக்கௌண்ட்டில் கொடுக்குறதா ரெண்ட் இன்க்ரீஸ் பண்ணுவேன், இப்படி தான் வருது. ஸோ இவங்க கேஷாக கொடுத்தாலும் பிளான் பண்ணுவாங்க. பட் கேஷாக கொடுக்கும்போது இவங்க வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனிலையோ ஒரு ஒரு பிஸ்னஸ் ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் எதாவது பண்ணுறாங்கன்னா இவங்க அந்த ரெண்டெல்லாம் ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ண ரெண்டை பற்றி பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. But assume I'm working in corporate கம்பெனினா HRA declaration கொடுக்கணும். ஹெச்ஆர்ஏ டிக்ளரேஷன் கொடுக்கும்போது ரெண்டல் அக்ரிமெண்ட் கொடுத்தாகணும், ப்ளஸ் ரெண்டல் ஸ்லிப் கொடுத்தாகணும். பேங்க் ப்ரூஃப் நமக்கு கொடுக்க மாட்டோம், பட் இன்கம் டேக்ஸில் கேட்டால் கொடுக்க போகிறோம். அசியூம் நான் வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே ரெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா ரூல் படி கேஷ் டென் தௌசண்ட் மேலே கொடுக்கவே கூடாது. அண்ட் அதுக்கு மிஞ்சி நான் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் ஹெச்ஆர்ஏ கிளைம் பண்ணும்போது உங்கள் கம்பெனியை ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பான், please provide your PAN number of your லேண்ட்லார்டுன்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்கள் பேன் நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் கேஷாக வாங்கினாலும் சரி, அக்கௌண்ட்டில் வாங்கினாலும் சரி, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இது போல் ஒரு பர்டிகுலர் பேன் நம்பருக்கு அகேன்ஸ்ட் இவ்வளோ ரெண்டல் இன்கம் வந்திருக்கு அப்படின்னு டிக்ளேர் ஆகிடும். ஸோ அவர் கேஷாக வாங்கியிருந்தாலும் அந்த லேண்ட்லார்டு யார் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காரோ அவர் அங்கே டிக்ளேர் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு கிளைண்ட் நம்ம பண்ணியிருந்தோம். கிளைண்ட் வந்து பெருங்குடியில் இருக்கார். அவரோட வீடு வந்து தாம்பரத்தில் ஒரு ரெண்டு வீடு வச்சிருக்காரு. எனக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் நான் அவருக்கு ஐடி ஃபைல் பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கே தெரியாது, அவர் எங்கேயும் கொண்டு டிஸ்க்ளோஸே பண்ணல, he has rental இன்கம்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது ஏஎஸ் ரிப்போர்ட் செக் பண்ணும்போது தெளிவாக வந்துடுச்சு, அஹ்மத் கிட்ட வந்து ஒரு two lakh forty thousand rental வந்திருக்கு அப்படின்னு போட்டு நான் கேட்டேன், சார் எங்கள் அஹ்மதுன்னு ரெண்டல் இன்கம் ஃபஸ்ட்டு நான் கேட்டேன் ரெண்டல் இன்கம் வந்திருக்கேன் சார். அப்படி இல்லை இல்லையே தம்பி அப்படின்னாரு.
அகமது ஏதாச்சும் தெரியுமா சார் என்ன? தெரியும் தம்பி. யார் சார்ன்னு? அங்கே ஒருத்தர் இருக்காங்க, அந்த வீடு உங்களுக்கு தானே சார் என்ன? அதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? இந்த இங்கே நான் சொல்லலை, இங்கே சொல்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஸ்டே பண்ண நபர் வந்து அவங்க கம்பெனியில் ஹெச்ஆர் கிளைம் பண்ணும்போது லேண்ட்லார்டோட பேன் நம்பர் கேட்டிருக்காங்க, அவரும் கொடுத்துட்டாரு. தே டிக்ளேர்ட் அந்த time filing their income tax returns and கம்பெனியில் கொடுக்கும்போது அப்படியே பூமராங் மாதிரி சுற்றி இப்போ இவருக்கு வந்து from this year onwards he start showing.
So அப்போ அப்போ வாடகைக்கு விடுறவங்க வந்து, அதாவது வாடகைக்கு விட்டு நம்ம ஒரு டெனண்ட்டாக இருக்கிறவங்க போய் சொன்னாங்கன்னா வந்துடும் அப்படிங்கிற மாதிரி.
Definitely sir, definitely.
இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி பற்றி பேசுகிறோம்.
ம்
இப்போ என்கிட்ட ஒரு வீடு வந்து பெருங்குடியில் இருக்குன்னு வச்சு, பெருங்குடியில் ஒரு டூ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு விட்டுருக்கேன்.
ம்
அந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு விடுறது வந்து என்ன பண்ணிங்கன்னா, ஹஸ்பண்டும் ஒர்க் பண்ணுறாங்க, ஒய்ஃபும் ஒர்க் பண்ணுறாங்க. ஹஸ்பண்டோட சேலரி மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய், ஒய்ஃபோட சேலரி மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய், வீட்டு வாடகை முப்பதாயிரம்.
ம்
அவங்க வந்து ஆன்லைன் இதில் ஆன்லைனில் அக்கௌண்ட்டில் தான் பே பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ரெசிப்ட் கேட்குறாங்க. அப்போது ரெண்டு பேரும் ரெண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமா, இல்லை முப்பதாயிரம் ஒய்ஃபை கொடுத்துட்டு ஹஸ்பண்டும் வந்து கிளைம் பண்ணிக்கலாமா? அதாவது ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில்
சார் இங்கே டெக்னிக்கலாக வந்து இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க. ஹெச்ஆர் யார் கிளைம் பண்ணுறது? இதுதான் ரெண்டு பேர், இதுதான் கேள்வி.
ரெண்டு பேருமே கிளைம் பண்ணுறாங்க,
ரெண்டு பேருமே பெரும்பாலும் இடத்துல கிளைம் பண்ணுறாங்க, அது பிரச்சனை வரும். அது இப்போ வராது. இது இது எங்கே இங்கே பெரிய லாகே எங்கன்னு தெரியுங்களா? நான் தப்பு பண்ணுறேன், ஆனால் என்னை யாரும் கேள்வி கேட்கல. அதால் என்ன பண்ணுறேன்னா, நான் தப்பு பண்ணுறது இல்லாமல் நான் பக்கத்தில் இருக்கிறவனுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளாக மாறிடுறேன். பார், அவனும் தப்பு பண்ணுறான், அவன் எந்த கேள்வியும் கேட்கல. இதனால் இதை இதை பார்த்து தான் நிறைய எக்ஸஸ் ரீஃபண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரே டிடக்ஷன் ரெண்டு மூணு பிளான் கிளைம் பண்ணுறது. நீங்கள் ஹெச்ஆர்ஏ விடுங்க, மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் வந்து ஹஸ்பண்டும் கிளைம் பண்ணுறாரு, ஒய்ஃபும் கிளைம் பண்ணுற, வீட்டு டியூஷன் ஃபீஸு ரெண்டு பேர் கிளைம் பண்ணுறது. இது மாதிரி ஒரே கிளைமாக ரெண்டு பேர் எடுத்தா எடுக்கிறாங்க. ஷேர் பண்ணிக்கிட்டால் பரவாயில்ல, இங்கே ஒன் லேக்னா இங்கே ஒன் லேக் ஸ்பெண்ட் பண்ணுறது ஒன் லேக் தான் இருக்கும். அந்த மாதிரி. ஸோ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் here after notice வர்றது கொஞ்சம் ஸ்பீடப் ஆகும். பட் இது வரைக்கும் என்ன ஆகுது, எட்டு வருஷம் வரைக்கும் டைம் இருக்கிறதால பெரும்பாலும் மூணு நாலு வருஷத்துக்கு அப்புறம் வந்து நோட்டீஸே வருது. அதுக்குள்ளே அந்த கம்பெனி மாறி இருப்பான், பொசிஷன் மாறி இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஸ்க்ரூட்னி செலக்ட் பண்ணுற கவுண்டர் ரொம்ப கம்மியாக இருக்குது. So in fact one of the நான் வந்து இந்த நியூ ஸ்லாப் ஓல்ட் ஸ்லாப் இருக்குது பார்த்தீங்களா, நியூ ஸ்லாபுக்கு போகிறதுக்கு ஒன் ஆஃப் the best வந்து நான் என்ன ஃபீல் பண்ணேன், இதெல்லாமே பிரச்சனையே இல்லை, நீ சொல்கிறது எதுவுமே கிடையாது.
பிரச்சனையே இல்லை. நியூஸ் ஆ
ஸோ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டேக் ஃப்ரீயாக இருக்கும். அண்டு இந்த தப்பாக பண்ணுறவங்க இருக்காங்க, நான் வந்து எல்லாரும் தப்பு சொல்ல மாட்டேன், சில தப்பான இன்டென்ஷனில் பண்ண அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு பாடமாகவும் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் சொன்னபடி வரும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க, ஹெச்ஆர் வந்து யார் கிளைம் பண்ணணும்னா இங்கே நீங்கள் TaxPlanning பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஒய்ஃப்க்கோ ஒய்ஃபோட சேலரி ஹஸ்பண்ட் சேலரி சேமாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் பேர் சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கலாம், ஒய்ஃப் பேரில் சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கம்மியாக இருக்கலாம். ஸோ யாருக்கு பெனிஃபிஷாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த அமௌண்ட் அவங்க அக்கௌண்ட்டில் இந்த பேமெண்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. நான் வந்து
யாருக்கு பேசிக் சேலரி ஜாஸ்தியாக இருக்கும், இப்போ ஹஸ்பண்டோட பேசிக் சேலரி அறுபதாயிரம், ஒய்ஃபோட பேசிக் சேலரி இருபதாயிரம் இருக்குன்னாக்க ரெண்ட் முப்பதாயிரமா இருந்ததுன்னா ஹஸ்பண்ட் கிளைம் பண்ணிக்கிறது பெட்டர்.
எஸ் பெஸ்ட்டு
ஏன்னாக்க எல்லாமே வந்து முதல் டென் பர்சன்ட் வந்து பேசிக் சேலரியில் அவங்க கொடுக்கணும், அதுக்கு மேலே உள்ளது இது எடுத்து பண்ணுறதுனால ஒரு TaxPlanning பண்ணுறது பெட்டர்.
ஹெச்ஆர் வரும்போது பெட்டராக இருக்கும். ஸோ
அதுவும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பரில் TaxPlanning பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அஃப்கோர்ஸ்
கடைசி நேரத்தில் வந்து லாஸ்ட் மினிட்ல
இப்போ in fact daily we are getting calls for TaxPlanning தான் எங்களுக்கு கால்ஸ் வருது. ஸோ TaxPlanning வந்து முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் சேவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு டாக்ஸ் பிளானிங்னால என்ன ஒரு பெனிஃபிட்னா, ஓல்டாக நியூவாக ஒரு ஃபஸ்ட்டு கிளாரிட்டி.
சப்போஸ் ஓல்டுன்னு செலக்ட் பண்ணுறாங்கன்னா எது வரைக்கும் நான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் நான் பண்ணால் எனக்கு இன்னும் கொஞ்சம் சேவ் ஆகும். ஸோ இந்த ஒரு கிளாரிட்டி வந்துட்டாவே உங்களுக்கு இது will be clear. இப்போ நீங்கள் சொன்ன அதே இன்னொன்று அந்த ஒரு ஹெச்ஆர்ஏ இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா, husband sixty thousand, husband wife twenty thousand இருக்காங்க, இல்லை முன்ன பின்ன அப்படி வயசு வயசாக இருக்குன்னா முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு யாருக்கு கிளைம் பண்ண பெனிஃபிஷியலாக இருக்குமோ ரெண்ட் அவங்க அக்கௌண்ட்லேருந்து தான் போகணும். நான் வந்து ரெண்ட் கொடுக்கறது மட்டும் ஒய்ஃப் அக்கௌண்ட்லேருந்து கொடுப்பேன், கிளைம் பண்ணுறது நான் ஹஸ்பண்ட் அக்கௌண்ட்டில் கிளைம் பண்ணேன். நாளைக்கு கேள்வின்னு வரும்போது ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் அசசி டிபார்ட்மெண்ட். உங்களை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்பா அம்மா பையன் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். பட் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பேன் நம்பர், அவங்க ஒரு பேன் நம்பர், இப்படி தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ யார் கிளைம் பண்ணாங்களோ பேமெண்ட்டெல்லாம் அவங்கவுங்க பேங்க்லேருந்து போயிருக்கிறது பெட்டர்.
பெட்டர். அந்த
அண்ட் அது at same time not only for this rental, including for medical insurance கூட போகிறாங்க அப்படின்னா ஒய்ஃபு பேரண்ட்ஸ் டிபெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, ஹஸ்பண்ட் பேமெண்ட் பண்ணால் நம்ம கிளைம் பண்ணலாம். சப்போஸ் அவங்களும் இன்கம் டேக்ஸ் அசஸிஸாக இருக்காங்கன்னா அவங்கவுங்க கிளைம் பண்ணுற பணம் அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் இருந்து போகிறது பெனிஃபிஷியரி.
ஸோ சேலரி இன்கம்டாக இருக்கவங்க இப்போ இந்த இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி பற்றி பேசும்போது ஒரு வருஷம் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம், ஒரு வருஷம் நியூ டேக்ஸ் ரெஜிம், அடுத்த வருஷம் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம், அதுக்கு அடுத்த வருஷம் நியூ டேக்ஸ் ரெஜிம் மாறி மாறி போக முடியுமா சேலரி?
ம் சேலரி இன்கம் மட்டும், எக்ஸப்ட் உங்களுக்கு பிஸ்னஸ் இன்கம் இல்லை, வெறும் சேலரி இன்கம் மட்டும்தான் இருக்குன்னா நீங்கள் இப்படி இந்த அப்படி இப்படி இப்படி வேணால் நீங்கள் ஜம்ப் அடிக்கலாம், no doubt at all. And especially அந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது மட்டும் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் என்ன, சார் எங்கள் கம்பெனியில் ஆல்ரெடி நான் டிக்ளரேஷன் கொடுத்துட்டேன் சார், நான் வந்து நியூ ஸ்லாப்னு கொடுத்துட்டேன், இப்போ ஐடி ஃபைல் பண்ணால் ஓல்டு செலக்ட் பண்ணேன் சார், பிரச்சனை ஏதாச்சும் ஆகுமென்ட்டு. உங்கள் கம்பெனியில் கொடுக்குற declaration only for internal policy மட்டும்தான், அது ஃபைனல் கிடையாது. ஐடி ஃபைல் பண்ணும்போது ஃபைனல். ஈவன் ஐடி ஃபைல் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயருக்கும் இந்த வருஷத்துக்கும் old to new, new to old நீங்கள் ஜம்ப் பண்ணிக்க முடியும். அண்ட் நீங்கள் அங்கே இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நியூ ஸ்லாப் ரேட் டிஃபால்ட்டாக வரும். சப்போஸ் நீங்கள் ஓல்டுக்கு ஆப்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஃபார்ம் ஒன்று சப்மிட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து ஓல்டுக்கு நீங்கள் போக முடியும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. So there is no restrictions in selecting this.
So இப்போ இந்த இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டிலே இன்னொரு எக்ஸாம்பிள் கேட்குறேன். இப்போ வந்து நான் வந்து வாடகை கொடுக்க முடியல, எனக்கு இனிமேல் வாடகை கொடுத்து வாடகை கொடுத்து எதுக்கு வேஸ்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃபும் வந்து ஒர்க் பண்ணுறோம்.
ம் ம்
ரெண்டு பேரும் வந்து ஐம்பதாயிரம் எழுபத்தாயிரம் சம்பாதிக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ்க்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பத்து பர்சன்ட், இன்றைக்கி வந்து பத்து பர்சன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சத்துக்கு பத்து பர்சன்ட் போட்டால் நாலு லட்சம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கட்டணும்.
ஓகே
நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா இன்கம் டேக்ஸ் ஆங்கிளில் எங்கள் ரெண்டு பேர் பேரில் வாங்கினா அது அட்வான்டேஜா?
அஃப்கோர்ஸ் சார், நீங்கள் வந்து சரி பெரும்பாலும் வந்து இன்கம் டேக்ஸ் ஆங்கிளில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டின்னு வாங்குறாங்கன்னா பெரும்பாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஜாயிண்ட் நேமில் தான் வாங்குறாங்க. ஜாயிண்ட் நேமில் நீங்கள் வாங்கும்போது fifty fifty percent not only இந்த இன்ட்ரெஸ்ட் போர்ஷன், அந்த பிரின்சிபல் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கிளைம் பண்ண முடியும். இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் போர்ஷன் வந்து மேக்ஸிமம் டூ லேக் ருபியும், principal portion under section eighty சிக்கில் தான் வரும். Under section eighty C maximum one point five தான். ஸோ அசியூம் நீங்கள் வந்து ஒரு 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 மாதத்துக்கு இஎம்ஐ ஒரு ஒரு லட்ச ரூபா கொட்டுறீங்க அப்படின்னு ஒரு ஒரு லட்ச ரூபா கட்டணும், ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா இருக்கும். அதில் இன்ட்ரெஸ்ட் போர்ஷன் தான் பெரும்பாலும் அதிகமாக இருக்கும், பிரின்சிபல் போர்ஷன் கம்மியாக தான் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் போர்ஷனில் மேக்ஸிமம் லிமிட் என்ன டூ லேக்ஸ் டூ லேக்ஸ். அப்போ ஒரு ஜாயிண்ட் நேமில் இருக்குன்னா ஒய்ஃபு டூ லேக்ஸ் கிளைம் பண்ண முடியும், ஹஸ்பண்ட் டூ லேக்ஸ் கிளைம் பண்ண முடியும்.
இந்த மாதிரி ஒரு அஞ்சு வீடு வாங்கி இந்த மாதிரி அஞ்சு வீட்டுக்கு கிளைம் பண்ண முடியுமா
ஒரு மேக்ஸிமம் ரூல் படி டூ டூ ரெண்டு வீட்டுக்கு தான் நீங்கள் கிளைம் பண்ண முடியும்.
அப்படி இந்த மாதிரி? அதாவது
நீங்கள் அதை ஒரு பிஸ்னஸாகவே பண்ணிடக்கூடாதுல்ல, ரெண்டு வீட்டுக்கு நீங்கள் கிளைம் பண்ண
ஆ அதான் எனக்கு வந்து ரெண்டு வீட்டுக்கு. அப்போ நான் ரெண்டு வீட்டுக்குன்னா நான் ஒரு நாலு லட்சம் கிளைம் பண்ணலாம், ஒய்ஃப் ஒரு நாலு லட்சம் கிளைம் பண்ணலாங்கிறேன்.
கிளைம் பண்ணலாம்.
ரெண்டு வீடு அதை வந்து நான் கிளைம் பண்ணிவிட்டு எங்கள் அப்பா அம்மாவையோ என்னோடய பிரதரையோ என் சிஸ்டரையோ போய் ஸ்டே பண்ண சொல்லலாம்.
சரி, ஒன்று யோசிச்சு பாருங்க. ஒன்று செல்ஃப் ஆக்குபைடு ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த ஹவுசிங் லோனோட இன்ட்ரெஸ்ட் பிரின்சிபல் எல்லாமே கிளைம் பண்ண முடியும். சப்போஸ் அது ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னா ரெண்டல் இன்கம் காமிச்சிட்டு நீங்கள் அது இன்ட்ரெஸ்ட் பிரின்சிபல் கிளைம்
அப்போ நான் அஞ்சு வீடு கூட வச்சுக்கலாம். ரெண்டல் இன்கம் நான் அஞ்சு வீடு வாங்கிட்டு அதை இன்கம் நான் காமிச்சிட்டு அஞ்சு வீட்டுக்கு நான் வந்து கிளைம் பண்ணலாம்.
நீங்கள் அது இன்கம் பேஸ்
அதுக்கு லிமிட் கிடையாது.
லிமிட் கிடையாது, கிடையாது.
அதுக்கு வந்து லிமிட் கிடையாது. சரி, அதுக்கப்புறம் இந்த பெயிண்டிங் அடிக்கிறது இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
அதில் எந்த டிடக்ஷன்ஸும் கிடையாது. அதுக்கு தான் வந்து கவர்மெண்ட்டே தேர்ட்டி பர்சன்ட் ஸ்டாண்டர்டாக கொடுக்குறது.
சரி, இப்போ நான் இங்கே சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்னு ஆகிடுச்சு.
ஓகே சார்,
எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அஞ்சு ரூபா வரைக்கும் இது வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மெயின்டெனன்ஸ் சொல்கிறோம்ல, per square feet five rupees வாங்குறாங்க.
okay sir.
இப்போ நான் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டில் இருக்கிறேன்னா மாதம் வந்து மெயின்டெனன்ஸே வந்து ஐயாயிரம் ரூபா ஒரு மாதம் கட்டுறேன்.
ம் கரெக்ட்.
ஐயாயிரம் ரூபாய் நான் கட்டுறதை வந்து ஓனர் ரெண்ட் ஓனருக்கு கொடுக்கறது பெட்டரா, இல்லை நான் டேரெக்டாக அசோசியேஷனில் கொடுத்துட்டு ஏதாவது டிடக்ஷன் மாதிரி ஏதாவது கிளைம் பண்ண முடியுமா?
சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு சேலரிட் எம்ப்ளாயிஸ்க்கு அந்த டிடக்ஷன் அலோடு கிடையாது.
சேலரி எம்ப்ளாயிக்கு மெயின்டெனன்ஸ் கொடுத்தேன்.
மைனஸ் டிடக்ஷன் அலோடே கிடையாது. ஒன்லி ஃபார் ரெண்டல் அமௌண்ட் மட்டும் தான் அவங்களால் கிளைம் பண்ண முடியும்.
ஓகே,
அந்த மெயின்டெனன்ஸ் என்ன கொடுக்குறோ அது அசோசியேஷன் போயிடும். அது நான் வெல்ஃபேர், அது ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் கிடையாது. உங்களோட அசோசியேஷன் ரெக்குயர்மெண்ட் மட்டும் பூர்த்தி பண்ணிக்கிறது. சில இடத்துல வந்து ஹவுஸ் லேண்ட்லார்டுக்கு தருவாங்க. லேண்ட்லார்டுக்கு கொடுக்கும்போது சேர்த்து கொடுக்கறத விட ரெண்டு பிரித்து பிரித்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அட்வைசபிள். நீங்கள் சேர்த்து கொடுக்கணும், அது ரெண்டாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா இது மெயின்டெனன்ஸ்க்காகவும் இதை வந்து ரெண்ட்டுக்காகவும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஸோ நாளைக்கு இன்கம் டேக்ஸ் வந்து உங்களுக்கு பிரச்சனை வராது.
ஸோ அப்போ அக்ரிமெண்ட் போடும்போது நான் எப்படி போடணும்? அக்ரிமெண்ட் போடும்போது இப்போ வந்து நான் லேண்ட்லார்டு, இப்போ இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நான் ஒரு லேண்ட்லார்டு, ஐடியிலேருந்து ஒர்க் பண்ணுற, டிசிஎஸ்லையோ இன்ஃபோசிஸ்லையோ ஒர்க் பண்ணுற ஒரு எம்ப்ளாயி வராரு.
ம்
அப்போ நான் வந்து ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுறேன், முப்பதாயிரம் ரூபாய்க்கு அக்ரிமெண்ட் போடுறேன். அதில் இருபத்தி ஐயாயிரம் வந்து ரெண்ட்டு, அஞ்சாயிரம் வந்து மெயின்டெனன்ஸ் அப்படின்னு போட்டால் ஒரு அக்ரிமெண்ட் போடணுமா ரெண்டு அக்ரிமெண்ட் போடணும்?
மெயின்டெனன்ஸு ஒரு அக்ரிமெண்ட்டே போதும்,
ஒரு அக்ரிமெண்ட்டு, ஆனால் ரெண்டு கிரெடிட்டாக வரணும்.
ரெண்டு கிரெடிட்டாக வரும். அது பெட்டர். நாளைக்கு வந்து நம்மளை ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இப்படி வருது, ஒரு ஃபைவ் தௌசண்ட்.
ஏன்னா சி
அதுக்கு பதிலாக அவரே டேரெக்டாக பே பண்ணிட்டா இந்த பிரச்சனையே கிடையாது.
அந்த பெரும்பாலான ரெண்டல் அக்ரிமெண்ட் நாங்கள் பார்க்குற வரைக்கும் பெரும்பாலும் ரெண்டல் அக்ரிமெண்ட்ஸில் வந்து this is the rent, மீதி வந்து maintenance please pay straight away to the association.
Ah, maintenance நீங்கள் டேரெக்டாக பே பண்ணிவிட்டு,
அசோசியேஷனுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுங்கன்ட்டு அப்படி தான் கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல அப்படி தான் இருக்குது. ரொம்ப ரேர் கேசஸில் மட்டும்தான் அவங்க மெயின்டெனன்ஸ் இவ்வளோ இதுன்னு சொல்லி ரெண்டல் அக்ரிமெண்ட் மென்ஷன் பண்ணுறாங்க. அண்ட் நிறைய கேசஸில் இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்ட் மட்டும் தான் ரெண்டல் அக்ரிமெண்ட்டில் இருக்கும், மெயின்டெனன்ஸ் வந்து கேஷாக போயிடும்.
ஆ மெயின்டெனன்ஸ் வந்து
மெயின்டெனன்ஸ் என்ன பண்ணலாம், லேண்ட்லார்டு அது பக்கம் வரும்போது கேஷாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க, இல்லை அவங்க ஒய்ஃப் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு
அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இன்கம் டேக்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம், இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி பற்றி.
சார். இங்கே ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நம்ம பேசுனது எல்லாமே வந்து ஆஸ் பர் ரூல் நம்ம பேசியிருக்கோம். அண்ட் இந்த வீடியோ பார்க்க நிறைய பேர் தோணலாம், இவங்க இவ்வளோ சொல்கிறாங்க, பட் நான் வந்து நான் பண்ணது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே ப்ராக்டிக்கலுக்கும் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுக்கும் சட்டத்துக்கும் ஒரு சின்ன ஒரு கேப் பண்ணது இருக்க தான் செய்யும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொல்கிற ரூல்ஸ் எல்லாமே ஒரு காமனாக சொல்கிறோம், ஒரு குறிப்பிட்ட நபருக்கு நம்ம சொல்கிறோம், ஒரு காமனாக இதெல்லாம் ரூல்ஸ் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். பட் ஒரு குறிப்பிட்ட நபருக்குன்னு வரும்போது சில விஷயங்கள் அப்ளிகேபிலிட்டி ஆகும், சிலது அப்ளிகேபிலிட்டி ஆகாது. அவங்களோட பாஸ்ட் ஃபினான்ஷியல் ஹிஸ்ட்ரி இது எல்லாமே பார்த்து தான். சரி, எஸ்பெஷலி எதுக்காக சொல்கிறேன், பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு வந்து சில ஒரு அவங்களுடைய ஆல்ரெடி பண்ணதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கு சின்ன கேப் இருந்தாலும் அதோட என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அவங்க கமெண்ட்டில் கொடுத்தாங்கன்னா we can answer in next
கண்டிப்பாக. ஒரு கடைசியாக ஒரு கேள்வி, இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி பற்றி ஒரு கடைசியான ஒரு கேள்வி. இப்போ நான் வந்து டேக்ஸ் ரிட்டர்ன்லாம் ஃபைல் பண்ணிட்டேன், வாடகை நான் வந்து நான் தான் லேண்ட் லார்ட் எல்லாமே ஃபைல் பண்ணிட்டேன், எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னுடைய இதை வந்து ஸ்க்ரூட்டனிக்கு எடுக்கிறாங்க.
ஓகே
ஸ்க்ரூட்டனிக்கு எடுக்கும் போது ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுன்னு கேட்குறாங்க.
okay
அவங்க கேட்குறது கொடுத்து தான் ஆகணும், பேங்க் ஸ்டேட்மெண்ட் நான் கொடுத்துட்றேன். அப்போது ரெண்டல் அக்ரிமெண்ட் கொடுன்னு கேட்கலாமா கேட்கக்கூடாதா income tax department?
Rental agreement கேட்கறதுக்கு ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்குது. Not only இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட், ஃபினான்ஷியல்ஸ் டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டு அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய எந்த ஒரு சப்போர்ட்டிங் எவிடன்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு கேட்கறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அது எப்போ கேட்பாங்க? நார்மலாக just like rental agreement provide பண்ணுங்கன்னு சொல்ல பெரும்பாலும் பேங்க் ஸ்டேட்மெண்ட் காமனாக கேட்பாங்க. ரெண்டல் அக்ரிமெண்ட் எப்போ கேட்பாங்கன்னா, அவங்களுக்கு ஏதாச்சும் இன்டர்னல் டேட்டா போயிருந்து நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போது they will ask. They won't ask just like that. நீங்கள் எல்லாமே கூட எல்லாமே கூட எப்போவுமே கேட்க மாட்டாங்க.
எப்போ ஸ்க்ரூட்டனிக்குன்னு எடுக்க வந்துட்டாங்களோ
ஸ்க்ரூட்னி எடுக்கிறாங்க, அவங்க ஒரு பேஸ் இன்ஃபர்மேஷன் இல்லாமல் ஸ்க்ரூட்னி எடுக்க மாட்டாங்க. அதுவும் புரிஞ்சுக்கணும். ஜென்ரிக்காக எடுக்க மாட்டாங்க. எடுக்கும் போதுனா ஒரு சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் இல்லாமல் அவங்க செலக்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் அவங்கக்கிட்ட இருக்கிறதுக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணதுக்கும் ஒரு கான்ட்ரவர்ஷியல் இருந்தால் மட்டும்தான் எக்ஸஸ் இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க.
அப்படியே கேட்டாலும் வந்து இது வந்து ஃபேஸ்லெஸ்ஸாக தான் இருக்குமே தவிர ஃபேஸ்லெஸ்ஸாக தான் இருக்குமே தவிர யாரும் வந்து உங்களை வந்து நேராக வந்து பார்த்து ஹராஸ் பண்ணி அதெல்லாம் வந்து
தான் பெரும்பாலும். இப்போ வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் நேரில் போய் மீட் பண்ணணும், அண்ட் அவங்க ஏதாச்சும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை பணம் கேட்பாங்க, இல்லை டாக்குமெண்ட் கொடுத்தா ஒத்துக்க மாட்டாங்க, பணம் கொடுத்தா தான் வேலை முடியும், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆ
எல்லாமே மாறிடுச்சு. ஃபேஸ்லெஸ் அசஸ்மெண்ட். இல்லை ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸ் இருக்குது. ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கேஸை வந்து எங்கெங்கேயோ இருக்கிற ஆஃபீஸர்ஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க. உங்களுக்கு ப்ராப்பர் இன்டிமேஷன் மெயில் வரும். அந்த அந்த குறிப்பிட்ட குறிப்பிட்ட டைமில் போய் நீங்கள் வீடியோ ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் பேசலாம். இல்லைனா ஆன்லைன்லேயே நீங்கள் ரிப்ளை எல்லாமே கொடுக்கலாம். அவங்க கேட்ட சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் கொடுக்கலாம். ஸோ that bribe பண்ணுற ஒரு விஷயமே இங்கே இருக்கிறது கிடையாது. அண்ட் நீங்கள் ப்ராப்பர் கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா உங்களோட இஷ்யூ ஈஸியாக சால்வ் ஆகிடும். டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த கம்யூனிகேஷன் எல்லாமே மெயிலில் தான் நடக்கும். பாதி பேர் மெயில் பார்க்குறதில்ல, because mail வந்து ஸ்பேமில் தான் போய் உட்காரும், நம்மளால் பார்க்குறது கிடையாது. ரெண்டாவது கம்யூனிகேஷன். இப்போ எக்ஸாம்பிள் எல்லா நோட்டீஸும் வந்து ப்ரொஃபஷனல் ரிப்ளை கொடுக்கணும்.
ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே ஆ
அது நம்ம மெயில் பார்க்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. டேட்டுக்கு லேப்ஸ் ஆகிடுச்சுன்னா அவங்க ஃபைனல் ஆர்டர் ரைஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி. ஸோ இப்போ என்னோட நோட்டீஸ் இருக்க ஸ்மால் ஸ்கேலும் நானே ஹேண்டில் பண்ணுவேன். இப்போ நேரில் போய் நேரில் போய் ஆஃபீஸர் மீட் பண்ணி பேசி எல்லாமே பண்ணுவேன். இப்போ ஆன்லைன் இருக்கும்போது நான் என்ன சொல்ல வரேன்றது நான் க்ளீனாக ட்ராஃப்ட் பண்ணி நான் வந்து கொடுக்கணும். நிறைய பேருக்கு இந்த டிராஃப்ட்
அவங்களும் படிக்க ஆ டிராஃப்டிங் வேறு, நான் படிக்கிறது வேறு மாதிரி படிச்சுப்பேன், புரியறது வேறு, நான் தப்பாக புரிஞ்சுப்பேன்.
எக்ஸாக்ட்லி இது நடக்கிறதால என்ன ஆகுதுன்னா, ஒரே நோட்டீஸ் என்ன ஆகுதுன்னா சுற்றிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்று சொல்வீங்க, அவனுக்கு புரிஞ்சுட்டு அவர் ரிப்ளை கொடுப்பாங்க.
ஆனால் அது உங்களுக்கு ரொம்ப நல்லது தானே சார்? உங்களோட பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு ரொம்ப நல்லது தானே சார்?
சரி, நான் இப்போ இந்த இது சோஷியல் மீடியாவில் இங்கே பேசுறது வந்து காமன் எவ்ரி ஒனுக்கு எல்லாருக்கும் தானே பேசுகிறேன். இப்போ எனக்காக நான் பேசுனா of course professional point of வியூவில் அது சொல்ல இண்டிவிஜுவல் ஐடி சேலரி இன்கம் பண்ணால் அவங்க பண்ணிக்கிறது பெஸ்ட். அப்பார்ட் ஃப்ரம்னா ப்ரொஃபஷனல் ஆங்கிள் போகிறதா it will be better, because அப்டேஷன்ஸ்ன்றது மாறிக்கிட்டே இருக்கும்.
but
நம்ம கூகுளில் போயிட்டு யூடியூப்பில் நாலு வீடியோ பார்க்குறதால அது ஃபைனலாக நம்ம சொல்ல முடியாது. அகைன் இப்போ நம்ம எப்படி ஜென்ரலாக பேசுகிறோமோ எல்லாருக்கும் அப்ளிகபிள், எல்லா யூடியூப் சேனல்லையும் சோஷியல் மீடியா அப்படி தான் பேசியிருப்பாங்க. பட் ஸ்பெசிஃபிக்காக என் கேஸ்ன்னு வரும்போது எனக்கு அது அப்ளிகேபிள் ஆகும்னு சொல்லவே முடியாது.
ஸோ
இப்போ என்கிட்ட ஒரு கேஸ் வந்தது ப்ராக்டிக்கலாக, நல்லா ஒரு படித்தவங்க, high educated, earning almost very good salary, forty plus lakhs சம்பாதிக்கிறாங்க.
நோட்டீஸ் வந்திருக்கு பத்து லட்ச ரூபா கட்ட சொல்லிட்டு. அவங்க என்னென்ன என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் இன்கம் டேக்ஸ் லாகின்லாம் பாஸ்வேர்டை செக் பண்ணுறோம். செக் பண்ணும்போது ஏதோ ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துருக்காங்க. யூடியூப் வீடியோவில் பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இன்கம் டேக்ஸ் இந்த செக்ஷன்லலாம் வந்து இதெல்லாம் கிளைம் பண்ண முடியும், ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து தேர்ட்டி லேக்ஸ் சேலரி வாங்கினாலும் டேக்ஸ் வந்து ஜீரோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சில இருக்குது. அந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் ஆக்டில் என்னென்ன செக்ஷன்ஸ் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஹேண்டிகேப்பாக இருக்கீங்கன்னா அவங்களுக்கு வந்து பர்சனல் டிசபிள் அவங்களுக்கு ஒரு சில செக்ஷன் இருக்குது. உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் வந்து ஹைலி இல் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணால் அது உங்களுக்கு ஸ்பெஷல் செக்ஷன்ஸ் இருக்குது. நான் சொல்ல எஜுகேஷன் லோனுக்கு இருக்குது, ஹவுசிங் லோனுக்கு இருக்குது, அப்போ அந்த செக்ஷன் அந்த என்பிஎஸ் ஸ்கீம் பண்ணீங்க இன்வெஸ்ட்மெண்ட் அதுவே இருக்குது. அவன் என்ன பண்ணுறாங்க, அந்த வீடியோவில் இருக்கிற எல்லா செக்ஷனும் ஃபில் பண்ணிட்டு முப்பது லட்சம் சம்பளம் இவ்வளோ டிடக்ஷன்ஸ் இருக்குன்னு போட்டாங்க. ஹெச்ஆர்ஏ ஃபுல்லாக போட்டாங்க எல்லாமே. இவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இவங்களும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது அங்கே இருக்க எல்லா செக்ஷனும் ஃபில் ஓகே அவங்க என்ன நினச்சிட்டாங்க, இந்த செக்ஷன் இருந்தால் நம்ம கிளைம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்க எல்லா செக்ஷனும் ஃபில் கிளைம் பண்ணிவிட்டு டேக்ஸ் ஜீரோவே பண்ணிட்டாங்க. அவங்க எவ்வளோ அமௌண்ட் ரீஃபண்ட் பிடிச்சாங்களோ மொத்த அமௌண்ட் ரீஃபண்டாக கேட்டிருக்காங்க, டிடிஎஸ் பிடிச்ச அமௌண்ட் எல்லாமே. That's reason she received notice. அதுக்கப்புறம் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு சாரி சார் இப்போ என்ன தான் சார் பண்ணோம், ஒன்றும் இல்லை, எடுத்த ரீஃபண்ட் அமௌண்ட்டு that means என்ன ரீஃபண்ட் அப்ளை அது நம்ம வராது, டேக்ஸ் அமௌண்ட்டு நீங்கள் அவங்க இன்னொன்று இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் எல்லாமே ஒமிட் பண்ணிட்டாங்க, வெறும் சேலரி மட்டும் காமிச்சு இதெல்லாம் காமிக்கும் போது கையை விட்டு இன்ட்ரெஸ்ட் பெனால்ட்டியோட ஒரு ரெண்டு லட்சம் எக்ஸஸாக கட்ட மாதிரி அந்த பத்து லட்சம் ப்ளஸ் ஒரு டூ லேக்ஸ் எக்ஸஸாகவே வந்தது.
ரிவைஸ்டு ரிட்டர்ன் கட்ட வேண்டும், கட்டுற மாதிரி. நன்றி.
நன்றி சார்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.